இந்த வருஷம்னு பார்த்தா படுகளம்னு ஒரு நாவல் வந்திருக்கு. ஆலம்னு சென்ற வருடம் ஒரு நாவல் எழுதியிருந்தாங்க. அதுவுமே ஒரு விரைவு புனைவு அப்படின்ற ஒரு ஜானர், த்ரில்லருங்கிற ஜானரில் ட்ரை பண்ணது. படுகளமும் அதே மாதிரி தான். கோர்ட்டு பின்புலத்தில் ஒரு மதுரை சுற்றி இருக்கக்கூடிய வன்முறை அது சார்ந்த ஒரு புத்தகம். அது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அப்பாவுடைய பயண இலக்கியங்கள் சில புக்ஸ் வந்து ரொம்ப நாள் பிரிண்ட் இல்லாமல் இருந்தது. இந்த வருஷம் அது ரீப்ரிண்ட் வந்திருக்கு. அப்புறம் சூரிய திசை பயணம், எழுகதிர் நிலம்னு 2 புக்கு புதுசாக வந்திருக்கு. மொத்தம் 5 பயண புத்தகங்கள் வந்திருக்கு. அது எல்லாரும் ஒரே செட்டு மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ பயண இலக்கியத்துக்கு பெரிய இது ஆர்வம் இருக்குது. என்னுடைய முதல் நாவல் மைத்ரி, அது வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி வந்தது. அப்புறம் சென்ற வருடம் வந்து அல்கிசான்னு ஒரு குறுநாவலும் மறுபூமின்னு ஒரு சிறுகதை குறுநாவல் தொகுப்பும் வந்தது. அது சென்ற வருடம் துவக்கத்தில் வந்தது. அது இப்போது பொதுவாக வித்துட்ருக்கு. மறுபூமி சிறுகதை தொகுப்பு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அது எப்போதுமே என்னுடைய கேள்விகள் வந்து மரணம், அது வந்து எனக்கு ஒரு முக்கியமான புள்ளியாக இருக்குது. ஸோ அதை தொட்டு எல்லா கதைகளும் எழுதியிருந்தேன். ஸோ அந்த தொகுப்பு வந்து எனக்கு ரொம்ப நிறைவளித்த தொகுப்பு. அதுக்கப்புறம் என்னுடைய புத்தகங்கள் இன்னும் பெருசாக வரல. 2 சிறுகதை தான் இந்த வருஷம் எழுதியிருக்கேன். அடுத்த வருஷம் ஒரு தொகுப்பு வரும் நினைக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாக எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கருவுங்கிறது வந்து பட்டியாலா கரானா அப்படின்னு நார்த்தில் வந்து ஹிந்துஸ்தானியில் ஒரு கரானா உண்டு. அது வந்து ஒருங்கிணைந்த பஞ்சாப் அந்த பிராந்தியத்தில் தோன்றின கரானா. பார்ட்டிஷன் டைமில் அது ரெண்டாக பிரிஞ்சது. கொஞ்சம் பேர் பாகிஸ்தான் போனாங்க, பாகிஸ்தானில் இருந்த சில பேர் இந்தியாவுக்கு வந்தாங்க. அந்த பிரிவினைக்கு அப்புறம் அந்த கரானாவே ரெண்டாக உடஞ்சி அதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அந்த பிரிவினை பின்புலத்தில் எப்படி இசை வந்து ஒரே கல்ச்சுரல் ஸ்பியரில் இருக்குது, ஆனால் அந்த பார்டருங்கிறது அது எப்படி இதாகுது, அந்த பின்புலத்தில் ஒரு கதை எழுதணும், ஒரு நாவல் எழுதணும்னு ரொம்ப நாள் என்னுடைய இது. அதுக்கான டைமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மனசுக்குள்ளே அதோடைய இதெல்லாம் கருவெல்லாம் இருக்குன்னு.
நான் ஒரு 2 நாளாக வந்துக்கிட்டு இருக்கேன். சென்ற வருடத்தோட இந்த வருடம் பொதுவாக எங்களுக்கு விற்பனை நல்லா இருக்குது, கூட்டமும் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுடைய விற்பனை வந்து ஜெயமோகன் ஆதரை தெரிந்து வர கூட்டம் தான் ஒரு 80%. அவங்க எப்படியா இருந்தாலும் தேடி வந்துடுறாங்க, புது புத்தகங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுறாங்க. பாசிங் க்ரௌடில் வந்து வாங்குறது வந்து அறம் மாதிரியான சில புக்குகள் கேள்விப்பட்டு வாங்குறது, அதுவுமே எப்போதும் போல் போயிட்டுருக்கு. சென்ற வருடத்தோட இந்த வருஷம் பெட்டராக தான் இருக்குது. இனி அடுத்த 3 திங்கள், செவ்வாய், புதன் வந்து ஜெயமோகன் இங்கே இருப்பார். அதுக்கு அவங்கள பார்க்கறதுக்காகவே பெரிய கூட்டம் வரும். அது இனிமே தான் இது வரும். வெண்முரசு வந்து அது வரும்போதே வந்து பிளாக்ல படிக்கப்பட்டது. ஆக்சுவலாக இப்போவுமே அது பிளாக்ல ஃபுல்லாகவே இருக்குது. ஆனாலும் அது தொகுப்பாக வரும்போது அது புத்தகமாக படிக்க விரும்புகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது ஒட்டுமொத்த தொகுப்பு வந்து கிட்டத்தட்ட 45,000 ஆகும். 26,000 பக்கங்கள் அது. ஆனால் அதையுமே மொத்த தொகுப்பாகவே இது வரைக்கும் 200க்கும் மேலே காப்பீஸ் வாங்கியிருக்காங்க. அது ஒரு பெரிய சாதனை ஆக்சுவலாக பதிப்பு இண்டஸ்ட்ரியில். இதுலேயுமே இங்கே வந்து ஒரு 2 ஆர்டர் இந்த புத்தக கண்காட்சியில் மொத்த ஆர்டர் போகுது. அப்புறம் தனியாக வந்து முதற்கனல் முதல் தொகுப்பு வந்து நிறைய போயிட்டுருக்கு. அது எல்லாருக்குமே தெரிந்த ஆன்சர் தான். அறம் தான் வந்து இது வரைக்கும் போட்டதுலேயே பெரிய செல்லிங் பெஸ்ட் செல்லர். ஆனால் அறத்துக்கு அடுத்த பெஸ்ட் செல்லர் அப்படின்னு சொல்லணும்னா ஆலம், குமரி துறைவி, இது ரெண்டும். அறம் வந்து இது வரைக்கும் எங்கள் கிட்ட வந்ததுக்கப்புறமே அதாவது 2-3 எடிஷன்ஸ் போயிடுச்சு. எல்லாமே 1000 2000 அந்த மாதிரி காப்பீஸ் போட்டது. எக்ஸாக்ட் நம்பர்ஸ் எனக்கு தெரியல. ஆனால் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து 50,000 காப்பீஸ் கிட்ட போயிருக்கலாம். அவ்வளோ பெஸ்ட் செல்லர் அது. எல்லாருமே அறம் வழியாக தான் ஜெயமோகனுக்குள்ளே வராங்க.